எம் ஆர் ராதாவுடைய சிந்தனைகள் இருக்குல்ல, சினிமாவில் பேசப்படக்கூடிய வசனங்கள், அது இன்றைக்குமே ஷார்ட்ஸாக ரீல்ஸாக எல்லா ஃபேஸ்புக்லேயுமே இன்டர் ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்ப்ரெட் ஆகிறத பார்க்குறோம்.
ஆமாம்,
இன்றைக்கும் வந்து மக்கள் அதை வந்து கொண்டாடுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சமகால நடிகர்களில் இல்லை எம் ஆர் ராதாக்கு அப்புறமா சினிமாவை தனது கலையை அரசியல் பார்வையோடு அணுகிய வேறொரு நடிகரை உங்களால் ஒப்பிட்டு பார்க்க முடியும்?
அப்படிலாம் யாருமே கிடையாது. எம்ஆர் ராதா ஒருத்தர் தான் இருந்தார். அவர் கூட ரொம்ப தீவிரமாலாம் சினிமாவில் பண்ணாருன்னு சொல்ல முடியாது. எம்ஆர் ராதா தீவிரமாலாம் சினிமாவில் பெரியார் இருக்கிறதுக்கெல்லாம் அவர் பேசவே இல்லை. இன்னொன்று, அவர் பேசின முற்போக்கான கருத்துக்கள்லாம் ஒரு நெகட்டிவ் கேரக்டராக தான் பேசினார். அதனால் அதை நீங்கள் சமூகத்தில் பெரியார் இருக்கிறத எம்ஆர் ராதா சினிமாவில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாருன்னு சொல்ல முடியாது. அவரோட ஐடியாலஜி வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்கப்பட்டது தான். அது அது கூட மற்றவங்க கிட்ட கிடையாது. மாறாக எம்ஆர் ராதாவோட இந்த தர்க்க முறைகளுக்கு பிற்பாடு யார் அதை அப்படியே இமிடேட் பண்ணி எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா கவுண்டமணி கிட்ட வருது. ஏன் கவுண்டமணியோட காமெடி நீங்கள் பார்க்க போனால் எம்ஆர் ராதா கிட்ட இருந்து தர்க்கம். எம்ஆர் ராதா என்ன மாதிரிலாம் கொஸ்டின் பண்ணுவாரோ அதே மாதிரியான அவர்கிட்ட இருந்து தான் எம்ஆர் ராதா தான் கவுண்டமணி இன்ஸ்பிரேஷன். அவர்கிட்ட இருந்து தான் தர்க்க முறையை எடுத்து பேசுகிறார். ஆனால் பொலிட்டிக்கல் வேல்யூவாக எம்ஆர் ராதா இருந்த பொலிட்டிக்கல் வேல்யூவோடு யாரும் பண்ணலை. அது மட்டுமல்ல, ஒரு எம்ஆர் ராதாவோட பொலிட்டிக்கல் வேல்யூ காரணம் நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு கலைஞனாக எம்ஆர் ராதாவை ரீப்ளேஸே பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, எம்ஆர் ராதா நீங்கள் எந்த கலைஞன் எடுத்துக்கிட்டாலும் எம்ஆர் ராதாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். தமிழ் சினிமாவில் எந்த கதாநாயகன் எடுத்தாலும் காமெடி ஆர்டிஸ்ட் எடுத்தாலும் எம்ஆர் ராதா பாதிப்பு இல்லாத தமிழ் கலைஞர்களை பார்க்க முடியாது. அது நீங்கள் நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் உட்பட எல்லார்கிட்டையும் அது இருக்குது, எம்ஜிஆர் உட்பட எல்லார்கிட்டையும் இருக்குது. அப்புறம் விவேக் விவேக்கெல்லாம் வந்து மிமிக்ரி காமெடிங்க பேர் எம்ஆர் ராதாவை தான் மிமிக்ரி பண்ணி அதை பண்ணார். அவர் தனியாக எதுவும் பண்ணலை. அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் எல்லார்கிட்டையும் இருக்குது. ஆனால் எம்ஆர் ராதாவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் எதுவும் கிடையாது. அவர் ஒரு சுயம்பு. அவரோட மொழி, நீங்கள் எம்ஆர் ராதாவோட பெர்ஃபார்மன்ஸை ரெண்டாக பிரிக்கலாம். அவரோட பாடி லாங்குவேஜ், வாய்ஸ் மாடல், இது யாருக்குமே கிடையாது. எம்ஆர் ராதா ரெண்டு மூணு குரலில் பேசுவார். மற்றவங்க யாரும் எல்லாம் ஒரே குரலில் தான் பேசுவாங்க. ஒரே டைலாக்கை ஒரு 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 வரிசையில் இருக்கிற ஒரு டைலாக்கை ஒரே மாடுலேஷன்லேயும் ஒரே வாய்ஸில் பேச மாட்டார் எம்ஆர் ராதா. இது உலகத்தில் எந்த ஆர்டிஸ்ட்டுக்கும் கிடையாது. ஒரு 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 கரகரத்த குரலில் பேசிட்டு ஒரு கீஷ் குரலில் மெல்லமாக இறக்கி திருப்பி டாப்பில் போவோம் அப்படிங்களா? இது உலகத்தில் யாருக்கிட்டையுமே இல்லாதது. அதுக்கு முன்னாலும் கிடையாது, அதுக்கப்புறம் கிடையாது. அவர் அதை ரீப்ளேஸே பண்ண முடியாது. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நீங்கள் எம்ஆர் ராதா நடிப்பை ஒளி வடிவமாக கேட்டாலும் நீங்கள் வந்து கோஆர்டினேட் பண்ணிட முடியும். ஏன்னா அந்த மாடுலேஷன்ஸ், அந்த டைலாக் மாடுலேஷன்ஸ், அவர் சொல்கிற குரல் ஏற்ற இறக்கம், குரல் ஒலிக்கிற சத்தத்தை அவர் வேறுபடுத்தி சொல்லுவார். பாடி லாங்குவேஜ் நீங்கள் அவர் மாதிரியான பாடி லாங்குவேஜை நீங்கள் பார்க்க முடியாது. ரொம்ப எகத்தாளமான ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு விட்ட ஒரு ஒரு அவர் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஆர்டிஸ்ட். உலக அளவில் நீங்கள் சொன்னீங்கன்னா அவரோட ஒப்பிடவே முடியாது. எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு முன்மாதிரியாக இருந்தார். அப்போ அவரை நீங்கள் ரெண்டு விஷயமா புரிஞ்சிக்க வேண்டியிருக்கும். ஒரு வசனத்தை பேசுகிற ஸ்டைல் எப்படி பேசுகிறாரு, நடிப்பில் எப்படி பேசுகிறாருங்கிறது ஒன்று. அவர் எதை பேசினாலும் இன்னொன்று, அவர் பேசின எல்லா வசனங்களும் எல்லாமே அவராக சொந்தமாக பேசினது. ஏன்னா அவருக்கு எழுத படிக்க தெரியாது. சு மற்றவங்களுக்கெல்லாம் வசனம் சொல்லுவாங்க, அவருக்கு சுச்சுவேஷன் மட்டும் சொல்லிடுவாங்க. அவர் வசனம் திருப்பி பேசுவாருங்கிறதுனால எல்லா படத்துலையும் அவர் தனித்துவமாக தெரிஞ்சிருக்கிறாருங்கிறது ஒன்று. தர்க்கம் அதுதான் அவரை காப்பாத்துச்சு சினிமாவில்.
நாடகத்தில் அவர் எக்ஸ்ட்ரானரியாக இருந்தார். சினிமாவில் அவர் முடிவு பண்ணுற இடத்துல இல்லை, வில்லனா வந்தார், காமெடியனா வந்தார், குணச்சித்திரமாக வந்தார். ஆனால் அதை தாண்டி அவர் ஏன் நின்னார் அப்படின்னு சொன்னால், அவர்கிட்ட இருந்த நடிப்பும் அவருக்கு பெரியார்கிட்ட இருந்த தர்க்கமும் வந்து அவர் சினிமாவில் பேசுவது பல்வேறு விஷயங்கள்ல அது காரணமாக இருந்ததுங்கிறது ஒன்று. நீங்கள் அவர் நீங்கள் எவ்வளோ சென்டிமெண்ட்டான ஒரு சீனில் எவ்வளோ உருக்கமாக சிவாஜி கணேசனை தாண்டி ஒரு ஒரு ஆடியன்ஸை நீங்கள் உருக்கி நடிச்சிட முடியாது ஒரு காட்சியில். அப்போ எம்ஆர் ராதாவை நடிக்கும் போது ஆடியன்ஸ் வந்து சிவாஜி எம்ஆர் ராதா நடிக்கிறாங்கன்னா, ஒரு படத்தில் வந்து பாகப்பிரிவினைன்னு ஒரு படம், அதில் சிவாஜி குடும்பத்தையே சிங்கப்பூர்ல இருந்து வந்தவர் கெடுத்திருப்பார். அதில் ஒரு சீனில் பாலையா வந்து இவங்க அக்கா வீட்டுக்காரு, இவர் சிங்கப்பூர்லேருந்து வருவார். மக்கள் வந்து நெகட்டிவ் கேரக்டரோட பயணம் பண்ணது எம்ஆர் ராதா கூட மட்டும்தான். நம்பியாரெல்லாம் விரோதமாக பார்ப்பாங்க, அவனை எப்ப ரோட்டில் கிடச்சி அடிச்சிடலாம்னு நினைப்பாங்க. வீரப்பாவை பிடிக்காது, எந்த வில்லனையும் பிடிக்காது. ஆனால் ஜனங்களுக்கு எம்ஆர் ராதாவை பிடிக்கும். ஏன்னா அவர்கிட்ட இருந்த லாஜிக்கும் அவர்கிட்ட இருந்த கவுண்டர் நகைச்சுவை என்னாச்சுன்னா, ஹீரோவோட ஒரு வில்லனை பிடிக்கிற மனநிலைக்கு எம்ஆர் ராதா தான் முதல். நெகட்டிவ் கேரக்டர் மீது மக்கள் விரும்பியது எம்ஆர் ராதாவை மட்டும் தான் விரும்பினாங்க. வெளியிலையும் விரும்பினாங்க, உள்ளேயும் விரும்பினாங்க. அதனால தான் எம்ஜிஆரை பற்றி யாராவது தப்பாக பேசினாலே கள்ள கொண்டு அடிக்கிற சமூகத்தில் எம்ஜிஆர் துப்பாக்கிலே சுட்டது எம்ஆர் ராதாங்கிறதுனால சமூகம் பெருசாக கொந்தளிக்கல, எம்ஜிஆர் ரசிகர்களே கொந்தளிக்கல. ஏன்னா எம்ஆர் ராதா மேலே நெகட்டிவாக தான் இருந்தார், எல்லாம் பண்ணார். சினிமாவில் பொய்யாக சுட்ட நம்பியார் மீது நெஜத்தில் கோபமாக இருந்த மக்கள் நெஜத்தில் எம்ஜிஆர் சுட்ட எம்ஆர் ராதா மேலே அந்த அளவுக்கு கோவப்படலைங்கிறது காரணம் என்னன்னா, எம்ஆர் ராதாவோட அவரோட பாடியில் வந்து ஒரு பேசின ஸ்டைல் ஒரு முக்கிய காரணம். அந்த படத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணி உள்ளே வந்து வருவார். சிங்கப்பூர்லேருந்து வந்த உடனே வருவார், வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்தால் அவங்க அக்கா அந்த அம்மா வரவேற்பாங்க, சி கே சரஸ்வதி எம்மா. அவங்க சி கே சரஸ்வதி வீட்டுக்காரரு திண்ணையில் உட்காந்துருப்பார், பாலையா. பாலையா அவ்வளோ ஒரு கிரேட் ஆர்டிஸ்ட். அவர் வந்து தலையெல்லாம் முழி கடைஞ்சி ஒரு மாதிரி ஒன்று சொல்ல அப்படி உட்காந்துருப்பார். எம்ஆர் ராதா அங்கேருந்து வர்றார், சொந்தமான வசனம் தான். வந்த உடனே என்ன பேசுவாருன்னா, பாலையாவை பார்த்துட்டு, அக்கா யாருக்கு அந்த பிச்சைக்காரன் அப்படிம்பாரு. ஏ அது உங்கள் மாமாடா அப்படிங்க அந்த அம்மா. இதெல்லாம் டேரக்டரோ ஸ்கிரிப்டோ எதிர்ப்பு, இது வந்து படத்தை தூக்குது. அந்த சீன் வரும்போது தியேட்டரே கொந்தளிக்குது. ஏன்னா இத்தனைக்கும் அதில் பாலையா வந்து நெகட்டிவ் கேரக்டர் இல்லை, ரொம்ப சென்டிமெண்ட், உலக உத்தமராகவும் நல்லவராகவும் பரிதாபத்துக்குரியாகவும் இருக்கிறாரு. பரிதாபத்துக்குரிய ஒரு நல்லவரை ஒரு வில்லன் கேலி பண்ணுறான், மக்கள் கொண்டாடுறாங்கன்னா இதுதான் எம்ஆர் ராதா. இந்த பிளேஸ், இந்த மாடுலேஸ் தான் எம்ஆர் ராதா. இது பாலையாவுக்கு நேர்ந்தது. சிவாஜி கணேசனுக்கு அந்த படத்தில் ஒன்று நேரம். அதே மாதிரி அவர் ஒரு கை இருக்காது, ஓவர் சென்டிமெண்ட்டாக இருப்பார். ஒரு நாள் ராத்திரியில் என்ன பண்ணுவார், சாமியை ஒரு படிக்கட்டு மாடி படிக்க கீழே இருந்து சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் என் குடும்பம் ஆகிப்போச்சு, என் குடும்பத்தை நீ காப்பாற்ற மாட்டியா, இந்த மாதிரி சிங்கப்பூரா வந்து கெடுக்கிறானே, என் குடும்பம் இப்படி ஆகிப்போச்சு, என் மாமாவை காப்பாற்றக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். அங்கேருந்து படிக்கட்டில் இறங்கி வருவார். இறங்கி வரும்போது கதாநாயகன் சிவாஜியை பார்த்து எம்ஆர் ராதா கேட்பார், டே நொண்டி பையில அங்கே என்னடா பண்ணுற அப்படிம்பாரு. படம் அவ்வளோ வரைக்கும் சென்டிமெண்ட்டாக கண்ணீர் மல்க பார்த்துக்கிட்டு இருந்த ஆடியன்ஸ் அப்படியே கலகலன்னு மாறுவாங்க. என்னடா பண்ணுற, கதாநாயகனை கேட்குறாரு வில்லன், என்னடா பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே, நான் சாமி கும்பிட்றேன். சாமி கும்பிட்றியா, சாமிக்கு சல்யூட் அப்படின்னு சொல்கிறா, நீ ஏன் நொண்டி போய் எங்கடா கும்பிடுவேன். இது வந்து தேட்டரே சிரிக்குது. இல்லை கண்ணீர் மல்க ஒரு கதாநாயகன் கை இல்லாமல் இருக்கிறான், அவனை ஒருத்தன் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு வில்ல வந்து கேவலமாக பேசுகிறான், நம்ம சிரிக்கிறோம் இல்லை. இது இந்த கவுண்டர், இந்த ஸ்டைல் தான் எம்ஆர் ராதா. அதனால் அவர் எப்பவுமே லைம்லைட்டில் இருப்பார். அவரோட கவுண்டர், அவர் போடுற டைலாக்ஸில் இருக்குது பார்த்தீங்களா இது. அதனால எம்மா டாக்டர் மகேந்திரன் எனக்கு ரொம்ப பழக்கம். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன், மதி நீங்கள் வந்து ஒரு படத்தில் எம்ஆர் ராதா புக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாலு ஆர்டிஸ்டோட வாய்ப்பை காலி பண்ணிடுவார். வில்லனே அவர் பண்ணுவார், குணச்சித்திரமும் பண்ணுவார், காமெடியும் சேர்த்து பண்ணுவார். மூணு நாலு ஆர்டிஸ்ட் பேமெண்ட்டை காலி பண்ணி அவரே பண்ணிடுவார். அவர் ரீப்ளேஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னார். அதுதான் உண்மை. அது மாதிரி பல இடங்களில் லாஜிக் திங்கிங் ஒன்று. ஒரு படத்தில் வந்து வீட்டு வேலைக்காரர் நடிப்பார், எம்ஜிஆர் படம். அதில் எம்ஜிஆரோட தம்பி வந்து கொலை பண்ணிடுவாங்க எம்ஆர் ராதா. வந்த உடனே எம்ஆர் எம்ஜிஆர் என்ன பண்ணுவார், தம்பியை தப்பி விட்டு இவர் தம் மேலே பழியை போட்டுக்கிட்டு தம்பியை காப்பாற்றணும்னு அவர் தலைமையேறுவா போடுவார். தம்பி அங்கே இருக்க சொல்லுவார், டாக்டர் அவங்க தம்பி. போலீஸ் உள்ளே வந்துடும். இப்போ டாக்டர் தம்பியும் எம்ஆர் ராதா வேலைக்காரர் எம்ஆர் ராதா வீட்டில் இருப்பாங்க. போலீஸ் என்கொயரி கொடுக்கும்போது ஒரு ஒரு முந்திரி கொட்டை மாதிரி முன்ன முளை முன்னால் போய் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பார். மா டாக்டர் சொல்கிறத மறுத்து மறுத்து ஒரு கட்டத்துக்கு மேலே டாக்டர் டென்ஷன் ஆகி படிக்காத முட்டாள் வாயை முடிக்கிட்டு சும்மாறான்ட்டுருவார். அதுக்கு எம்ஆர் ராதா ஒரு வசனம் சொல்லுவாருங்க. அந்த வசனம் சினிமாவில் இல்லைங்க, தத்துவார்த்த வசனம். நீங்கள் அதை நீங்கள் யோசிக்கவே முடியாது. அப்படி ஒரு வசனம். ஆமா இல்லை அப்படின்ட்டு இருக்கு. என்ன வசனம், முட்டா பையன் படிக்காதவனுக்கு என்னடா தெரியும் சும்மாறான்னு சொன்னோன்னு, ஆமாய்யா முத முதல்ல ஆ கண்டுபிடிச்சாம்பாரு, அவன் காலேஜில் படிச்சு தான் வந்து கண்டுபிடிச்சாம்பாரு. இந்த டைலாக் தான், இதுதான் எம்ஆர் ராதா. இப்படி சிந்திக்கிறது இருக்குல்ல. அப்போ இந்த சிந்தனை மரபு தான் எம்ஆர் ராதா. அதுதான் அவரை கடைசி வரைக்கும் வச்சிருந்தது. அப்படிங்கிற இந்த சிறப்புகள் வந்து சினிமாவில் அவர் ரொம்ப சாதாரணமாக சின்ன சின்ன விஷயங்கள் தான் பண்ணார். அதில் அவர் வந்து நாடகத்தில் பண்ணதுல மாதிரி அவர் பிரம்மாண்டமாலாம் பண்ணலை. நாடகத்திலையும் கூட அவர் எப்படி பண்ணாருன்னா, நாடகத்தில் ஒரு நாடகம் நடக்குதுன்னா அந்த நாடகத்துக்கு எம்ஆர் ராதா பேசுகிற வசனம் ஒரு நாடகத்தில் தூக்கு மேடைன்னு ஒரு நாடகம் நடக்குதுன்னா ஸ்கிரிப்ட் ஒன்று தானே. ஆனால் ஒரு நாடகத்தில் பேசின வசனத்தை மறுநாள் பேசினா அதே நாடக வசனத்தை அவர் பேச மாட்டார். ஏன்னா அவர் சொந்தமாக தானே பேசுகிறாரு. அப்போ என்ன பண்ணுவார்னா, அவருக்கு லாஜிக், அவர் லா தர்க்கமாக சிந்திப்பார். ஆனால் தன்னோட நாடகத்தில் லாஜிக்கெல்லாம் வைக்க மாட்டார். அப்போ வந்து நீங்கள் தூக்கு மேடை நாடகத்தை ஒரு ஊரில் பே போடுறாருன்னா அந்த ஊருக்கு போன உடனே திராவிட காலத்துக்காரங்களாம் அவரை போய் பார்ப்பாங்க. பார்த்த உடனே ஏதோ ஒரு நாடகம் போடுறாருன்னா என்ன எப்படி இருக்கு, என்ன கட்சி, இந்த கட்சிக்காரில் இந்த ஊரில் இருக்கார் பெரிய பண்ணையார், பெரிய தொல்லையாக இருக்கிறாருங்க, அந்த காங்கிரஸ் கட்சிக்காரர் ரொம்ப மோசமாக நடத்துகிற ஆள் வச்சு அடிக்கிறாருன்னு சொல்லிட்டாங்கன்னா நாடகத்துக்கு உள்ளார அவன்லாம் வருவான் கதாபாத்திரம். யாரு அவனா, ஐயோ கேப்பையா அந்த காங்கிரஸ்காரன் இருக்கானேம்பா. நீ காங்கிரஸ் ஒரு கட்சி இருக்கான்லாம் கேட்கக்கூடாது. அவர் பிரச்சாரத்துக்கு பேசுறாரு, ஜனங்க கொண்டாடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த முறை பயப்படுவாங்க, ஐயோ நாடகத்தில் பேசி சொல்லிடுவான்னு ஊர்ல கட்சிக்காரர் ஒரு மரியாதை அப்படி பேசுவார். அதே மாதிரி எம்ஆர் ராதா இது மபொசி இன்னைக்கு பேசுறாங்கல்ல, தமிழ் தேசியத்தின் அவதூறு பேர்வழிகளாக மபொசியை விட சவுண்டா பேசுறதாங்க இல்லை, ஆனால் மபொசி தான் உங்களுக்கு குருநாதர். அந்த மபொசி போன்ற ஆட்கள் வந்து அன்னைக்கு ரொம்ப மோசமாக பெரியார் குறித்து பேசுகிறாங்க, பல இடங்கள்ல இழிவாக பேசுகிறாங்க. இது எம்ஆர் ராதாவுக்கு போகிற இடங்கள்லாம் அவர் வந்து தன் தலைவனை குறித்து இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு அவரால் தாங்க முடியல. அவரால் தாங்க முடியல. தன் தலைவரை கொடுத்து மபொசி போரெல்லாம் இழிவாக பேசுகிறானே இழிவாக பேசுகிறானேன்னு ஒரு கோபம். அப்போ தஞ்சாவூரில் ரத்த கண்ணீர் நாடகம் எல்லா ஊர்லேயும் அவன் போய்கிட்டு இருக்கு. அந்த ஊரில் போகும்போது அவருக்கு அன்னைக்கு மபொசி ஞாபகம் வந்துருச்சு. சீன் என்னன்னா, ரத்த கண்ணீரில் எம்ஆர் ராதாவோட அம்மா இறந்துருவாங்கல்ல, அவங்க இறந்துருவாங்க, எம்ஆர் ராதா டைலாக் பேசணும். அந்த ஊரில் என்ன பேசுறாருன்னா, அம்மா இன்னும் மபொசி சாவல அதுக்குள்ள நீ சேர்த்துட்டியம்மாங்கிறாரு. இப்போ நீங்கள் போய் அங்கே வந்து மாப்போசின்னு ஒரு கேரக்டர் வரவே இல்லைன்னு கேட்கக்கூடாது, எவனும் கேட்க மாட்டான், ஆடியன்ஸ் அதுக்கு தெரியும், கொண்டாடுறாங்க. அப்போ பொலிட்டிக்கல் வேல்யூ எம்ஆ எம்ஆர் ராதாவுக்கு முக்கியம். அதனால தான் அவர் லைம் லைட்டில் இருக்கிறார். இப்போ நாடகத்தில் பேசுகிற சினிமாவிலும் அந்த மாதிரி விஷயங்கள் தான். அதனால் அவர் வந்து அவர் ஒரு பெரிய திரை உலகில் பெரியாரை போல் சிந்தித்த ஒருவர்.
அவர் கருத்தை பெரியார் கருத்தெல்லாம் தீவிரமாலாம் யாருமே சரி திரையுலகில் பெரியார் கருத்துக்களை தீவிரமாக யாருமே சொல்லலை. பெரியார் கருத்துக்களை ஏறக்குறைய நெருக்கமாக சொன்னது கலைஞர் ஒருத்தர் தான் சொன்னார், மற்றவங்க யாருமே சொல்லலை. சினிமா உலகில் எப்படி சொன்னால் பெரியார் கருத்து ஓரளவுக்கு ஒத்துப்பாங்கன்னு தெரிஞ்சு அதில் வந்து தன்னை தன்னை வச்சு சேலஞ்ச் பண்ணி சொன்னதுன்னா கலைஞர் ஒருவர் தான் அதை வந்து செய்தார். எம் ஆர் ராதா அதை சில விஷயங்களை தூவுனார். ஆனால் அவர் வந்து நெகட்டிவ் கேரக்டராக பேசுறதுனால வில்லன்னா அப்படி பேசுவான் அப்படின்னு பார்த்து சிவாஜி கணேசன் திட்டினாலும் கடவுளை திட்டினாலும் எதை திட்டினாலும் ஜனங்க எம் ஆர் ராதா சொல்றாருன்னு அவரோட அந்த தர்க்கம், இந்த அவர் வந்து கொஞ்சம் அந்த பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் பார்த்தீங்கனாலே ரொம்ப எக்ஸ்ட்ரா. அது இன்னொரு ஆர்டிஸ்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எம் ஆர் ராதாவுக்கு எதிர்நிலையில் உள்ள இயக்குநர்கள் அவங்க கூட எம் ஆர் ராதா நடிப்பு பற்றி ஒன்றுமே சொல்ல முடியாது. இப்போ கே எஸ் கோபாலகிருஷ்ணன் ஒரு இயக்குனர், பல படங்கள் கை கொடுத்த தெய்வம், இந்த மாதிரி சிறந்த படங்கள்லாம் எடுத்தவர். சித்தின்னு ஒரு படம் எடுத்தார், அது எம் ஆர் ராதா ஹீரோ போட்டு எடுத்திருக்காரு. சிவாஜி கணேசன் முக்கியத்துவம் எடுத்திருக்காரு. அவர்கிட்ட நான் சந்திச்சு ஒரு முறை கேட்டேன், அது எம்ஜிஆர் வச்சு ஒரு படம் கூட எடுத்ததில்லை. எம்ஜிஆர் கிட்ட பெர்ஃபார்மன்ஸ் இல்லைங்க, அவர் ஒரு ஸ்டண்ட் மேன், அவர் பல்ட்டி கில்ட்டி அடிப்பார், அவர்கிட்ட நான் என்ன பண்றதுன்னு வெளிப்படையாக சொல்லுவார். அதே மாதிரி அவர் சொன்னார், நான் கேட்டேன் சார் எம் ஆர் ராதா பற்றி, எம்ஆர் அண்ணன் வந்து அண்ணனுக்கு டைலாக்கே கிடையாதுங்க, எல்லாருக்கும் டைலாக் எழுதி கொடுப்பேன், அண்ணன் பேசுறது தான் டைலாக். அவர் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட், அவர் மாதிரி ஆளே கிடையாது. அதே மாதிரி நடிகர் சிவாஜியும் எம் ஆர் ராதாவும் ஒரு சீனில் நடிக்கிறாங்கன்னா என் படத்தில் பல படத்தில் நடிச்சிருக்கிறார். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படத்தில் அந்த சித்தி படத்தில் மெயின் ரோல் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் ரீடேக்னு ஒரு டேக் அண்ணன் வாங்கினதில்லை, ஒரு டேக்கு கூட கிடையாது. சிவாஜி கூட டேக் வாங்கிடுவார், ஆனால் ஒரு டேக்கு கூட அண்ணன் வாங்கினதே கிடையாது. அப்படி ஒரு நடிகர்னு டைரக்டர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் ஆதி பராசக்தி படம் எடுத்தவர். அவர் பெரியார் கிடையாது. அவர் வந்து சொல்றாங்கன்னா அப்போ அவர் அவர் திறமை வார்ந்த ஒரு கலைஞராக இருக்கிறாரு. இன்னொன்று, தன்னோட வாய்ப்புக்காக அவர் யாருக்கிட்டையும் டிமாண்ட் பண்ணி இருந்ததில்லை. எம்ஜிஆரும் சிவாஜி நாடக உலகத்திலிருந்து வந்ததுனால நாடகத்திலே ஒரு பெரிய ஜாம்பவனாக இருந்ததுனால இவர் மேல ஒரு மரியாதை. தன்னை தாண்டி ஒரு நடிகர் நடிக்கிறாருன்னா அதை ஒத்துக்கிட்டது எம்ஜிஆர் சிவாஜி எம் ஆர் ராதா கிட்ட மட்டும்தான். நீங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எக்ஸ்ட்ரானரியா எம் ஆர் ராதா நடிக்கும் போது ஒரு படத்துல பல படங்கள்ல தொடர்ந்து சிவாஜியோட எம் ஆர் ராதா பேர் எடுக்கிறாரு. இன்னைக்கெல்லாம் வேற ஆர்டிஸ்டா வந்து நடிக்க விட மாட்டாங்க. ஆனா சிவாஜி என்ன பண்றாரு, அவர் தான் முடிவு பண்ணணும் எம் ஆர் ராதா வேணுமா வேணுமான்னு. நடிக்க எம் ஆர் ராதாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் பலே பாண்டியா அப்படிங்கிற படத்துல தன்னை விட அதிகமா எம் ஆர் ராதா ரெண்டு கேரக்டர் அதிக வாய்ப்புகள் கொடுக்குறாருன்னா அவங்களாம் எம் ஆர் ராதாவை ரொம்ப விரும்பின தன் குருநாதாராவும் அவர் மேல ஒரு ஒரு அவ்வளோ ப அவர் மேல ஒரு பக்தி சார்ந்து இருந்தாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்தாங்க. ராதிகா கூட நடிகர் சிவாஜி கணேசன் ஒரு பேட்டி கேட்குறாங்க, எங்க அப்பாவுக்கும் உங்களுக்குமான நட்பு எப்படி இருக்குன்னு சிவாஜி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு நடிகர் பதில் சொல்றாரு, தப்புமா, உங்க அப்பாவுக்கு எனக்கு நட்புன்னு சொல்லக்கூடாது, அவர் நான் நண்பர்ல, அவர் வந்து என்னோட மூத்தவர், என் மரியாதைக்குரியவர், அவர் என் நண்பர்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு இருந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் கிட்டையும் அந்த அவர் படங்கள் எல்லா படங்கள்லையும் அது சொல்லியிருக்குது. அப்போ திமுக உருவானதுக்கு பிற்பாடு எம்ஜிஆருக்கும் அவருக்கும் வருது. பெரியார் திமுக எதிர்ப்பாளராக இருக்கிறார், காமராஜர் ஆதரிக்கிறார், இவர் பெரியார் ஆதரவாளராக இருக்கிறாரு. சினிமாவில் எம்ஜிஆர் திரா திமுக உதயசூரியன் சின்னம், திமுக கலர் கருப்பு சிவப்போட தான் வருவார். இவங்க ரெண்டு பேரும் நடந்த படி இவங்க ரெண்டு பேரும் படத்தில் நடிக்கும் போது எம் ஆர் ராதா வந்து எப்படின்னா அவர் திமுக எதிராக பெரியார் கூட இருக்கிறாருன்னும் போது எம் ஆர் ராதா வந்து சிவாஜி கிட்ட, எம் ஆர் ராதா வந்து எம்ஜிஆர்கிட்ட சொல்லுவாராம், ராமச்சந்திரா என் கூட நீ சீனில் நடிக்கும் போது இந்த உதயசூரியங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு வரான், என் முன்னால் சொல்லக்கூடாது. அதே மாதிரி என் முன்னால் நீ சொல்லாட்டி கூட என்னோட ஃப்ரேம் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும்போது டைலாக் என் மேலே நீ உதயசூரியன் சொல்கிறது போகக்கூடாது, கருப்பு சிவப்புல என் முன்னால் வரக்கூடாதுன்னு சொல்லி சரி நான் நான் பார்த்துக்கிறேன் அது மாதிரி தான் நடிப்பேன்னா அப்படிலாம் சொல்லி கூட அவர் வந்து எம்ஜிஆர் அவர் நடிக்க வச்சிருக்கிறாங்கன்னும் போது எம்ஆர் ராதாவோட தேவை வந்து சினிமாவில் ஆடியன்ஸ் மத்தியில் உருவாகிருக்கிறதும், எம்ஜிஆரும் சிவாஜியும் அவரை மரியாதைக்குரியார் பார்த்ததும், அவரை தவிர்க்க முடியாத ஒரு கலைஞனாக கடைசி வரைக்கும் அவர் இருந்தாருங்கிறது. அவர் வந்து நீங்கள் ஏதோ பெரியார் கருத்து பேசினார் அப்படி அதனால இல்லை, பெரியார் கருத்து ஒரு பேசியதற்கு பிற்பாடும் சினிமாவில் ஒருவனை தவிர்க்க முடியாத கலைஞனாக மகா கலைஞனாக இருந்தார் என்பதற்கு எம்ஆர் ராதா உதாரணம். இன்றைக்கி பல பேர் நம்ம பெரியார் கருத்துலாம் பேசுகிறோம், நம்மளை வந்து ஓரம் கட்டுருவாங்க, சினிமாவுக்கு செல்லுபடியாகாது, நம்ம முன்னால் போக முடியாதுன்னு சொல்கிறது ஒரு பச்சை பொய். அது இவங்களோட பிழைப்புவாதம். அதுக்கு லைம்லைட்டில் எம்ஜிஆர் எம்ஆர் ராதாவை தவிர்க்கவே முடியாத அளவுக்கு அவர் இருந்தாருங்கிறதும், கலைஞரை தாண்டி ஒரு வசனகர்த்தா சினிமாவில் வரவே இல்லைங்கிறதும், இவங்க ரெண்டு பேரும் பெரியார் முகங்களாக தமிழ் சினிமாவில் இருந்திருக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமானது.
நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.